வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். வாங்க, இன்றைக்கி மான்செஸ்டரில் Trafford centre பார்க்கலாம். நீங்கள் பின்னாடி பார்த்த டோம் மாதிரி இருக்கிறது அங்கே தான் நம்ம வந்திருக்கோம் இப்போது. இது வந்து பல மாடிகளை கொண்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மால். இது பல வருஷமாக இருக்குது. ஒவ்வொரு தடவை நம்ம யூகே வரும்போதும் இதுக்கு விசிட் பண்ணுவோம். இப்போ ஃபெஸ்டிவ் டைமாக இருக்கிறதுனால நம்ம அதுக்கு ஒரு ஃபெஸ்டிவலுக்கு ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னே வந்து பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல் டே இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். இங்கே வந்து கீழே வந்து ஃபுல்லாக ஃபுட் கோர்ட்டு எல்லாம் இருக்கும். மேலே வந்து எல்லா பாப்புலர் பிராண்டோட எல்லா துணிமணிகள், வீட்டுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். இந்த வருஷம் நான் புதுசாக பார்த்தது என்ன அப்படின்னாக்கா, நம்ம இது வரைக்கும் பார்த்திராத அத்தனை ஃபுட், இந்தியன் ஃபுட் ஸ்டால் இங்கே நிறைய ஷாப் வந்திருக்கு. சாய் வாலாலேருந்து ஆரம்பித்து நமக்கு தேவையான வெஜிடேரியன் ஃபுட்டு வந்து எல்லாமே இங்கே இருக்குது. அது வந்து நமக்கு வந்து டயர்டே ஆகாமல் ஃபுல் டே நம்ம சாப்பிட்டுட்டு ஷாப்பிங் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு போகலாம். ஸோ இந்தியன் ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்குது. சிட் அண்ட் சாட் அப்படிங்கிற ஒரு
ரெஸ்டாரண்ட்டோட
பிரான்ச் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ சுட சுட நமக்கு வந்து சாப்பாடு பண்ணி தராங்க நம்மளுக்கு. அதே மாதிரி வந்து நம்ம ஊர் காதியிலேருந்து ஆரம்பித்து எல்லா நிறைய துணிமணிகளும் இங்கே நமக்கு கடைகள் வந்திருக்கிறத நம்ம இந்த தடவை பார்த்தோம் முதலாக. நிறைய இந்த ஊர்க்காரங்களும் நிறைய பேர் நம்ம உணவை விரும்பி சாப்பிட்றாங்க. இது வந்து பெரிய ஹால். இது ரொம்ப 3 மாடி உயரத்துக்கு இந்த இடத்த கிறிஸ்மஸ்க்குனே அவங்க அலங்காரம் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க பாட்டு எல்லாமே அதில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அங்கே நின்று கொஞ்சம் நேரம் நம்ம பார்த்தோன்னாக்கா நம்மளே ஃபெஸ்டிவல் கொண்டாடின மாதிரி இருக்குது.
Sleigh. O'er the fields we go, laughing all the way. Bells on bobtail ring, making spirits bright. What fun it is to laugh and sing a sleighing song tonight. Oh, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. A day or two ago, I thought I'd take a ride, and soon Miss Fanny Bright was seated by my side. The horse was leading.
இப்போ நம்ம மேல் மாடியிலேருந்து கீழே இறங்கி வர ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வரும்போது அங்கே இந்த நியூ ஆர்லியன்ஸ் மியூசிக் ட்ரூப்போட அந்த சிலையை தத்ரூபமாக பண்ணி வச்சுருக்காங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வரும்போது காதியோட ஒரு பெரிய ஷாப் இருக்குது. அங்கேயும் ரொம்ப பெரிய ஷோரூமாக இருக்குது. நிறைய ஷோரூம்ஸ் வந்து 2 ஃப்ளோர் இருக்குது. ஸோ எந்த ஃப்ளோரில் வேணாலும் நீங்கள் என்டர் பண்ணி இன்னொன்றில் போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஃபுல் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ திரும்பி வீட்டுக்கு வரப்போகிறோம். Thank you so much.